அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கி நிறைஞ்ச பௌர்ணமி இருக்குதுங்க. அதாவது இன்றைய நாள் முழுவதுமே அதிகாலையிலிருந்து இன்று நள்ளிரவு வரைக்குமே நமக்கு பௌர்ணமி திதி இருக்குது. சில சமயங்களில் பார்த்திங்கன்னா முதல் நாளே ஆரம்பிச்சிடும், அடுத்த நாள் முடியும், இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அப்போ நமக்கு நிறைய விதமான கன்ஃபியூசன்ஸ் உண்டாகும். இந்த பூஜைகள் பரிகாரங்கள் எல்லாம் எந்த கிழமையில செய்யறது, இந்த பௌர்ணமி ஆரம்பித்தப்ப செய்யும் செய்யலாமா இல்லை பகல் நேரத்தில் இருக்கும்போது செய்யலாமா அப்படின்ட்டு நிறைய குழப்பங்கள் இருக்கும். ஆனால் இந்த முறை பார்த்திங்கன்னா கரெக்டாக நமக்கு முழு நாளுமே பௌர்ணமி திதி இருக்கிறது சிறப்பு. அடுத்து பார்த்திங்கன்னா இது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, அதனால் ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். மேலும் இன்றைக்கி திங்கட்கிழமையாக இருக்குது. திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாகவே கருதப்படுது. பொதுவாகவே திங்கட்கிழமையில் பிரதோஷம் வந்தாலும் சரி, இல்லை பௌர்ணமி வந்தாலும் சரி, அமாவாசை வந்தாலும் சரி, அது ஒரு அதிசக்தி வாய்ந்த நாளாகவே எடுத்துக்கணும். ஏன்னா அந்த அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டிற்கும் பரிகாரங்களுக்கும் அதிகப்படியான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் அந்த அன்னைக்கு நம்ம ஏதேனும் ஒரு சின்ன தான தர்மம் செஞ்சோம்னா கூட அது பெரிய அளவில் நமக்கு புண்ணிய கணக்கில் சேரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது இன்றைக்கி பார்த்திங்கன்னா ப்ளூ மூன் வந்து இருக்குதுங்க. ப்ளூ மூன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நிலவு வந்து நல்ல ஒரு பிரகாசமாகவும் பூமிக்கு மிக அருகிலையும் தெரியும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எப்போவாவது ஒரு முறை தான் இது போல் அரிய நிகழ்வு வந்து நடக்கும். இப்போ நிலவு வந்து பொதுவான பௌர்ணமி நாள்லேயே நிறைய நேர்மறை ஆற்றல்களை இந்த பூமிக்கு அளிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப கிட்ட வரும்போது இன்னும் அதிகப்படியான நேர்மறை ஆற்றல் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வீட்டு மொட்டை மாடியிலையோ கொல்லைப்புறத்துலேயோ நிலவு நல்லா தெரிகிற இடத்துல ஒரு பத்து நிமிடமாவது ஏதேனும் ஒரு விரிப்பை விரித்து வச்சு அங்கே வந்து நீங்கள் உட்காந்து இந்த முழு நிலவை கண்கொட்டாமல் பார்த்துட்டே இருந்தீங்க அப்படிங்கும்போது உங்கள் மனசில் இருக்கிற பாதி பிரச்சனைகள் வந்து தீரும் அப்படின்னே சொல்லப்படுது. இந்த பௌர்ணமி நாளில் குளிக்கிற தண்ணியில் ஒரு குறிப்பிட்ட பொருளை சேர்த்து குளிப்பதன் மூலமாக என்னென்ன பலன் கிடைக்கும் என்பது குறித்தும் அன்று அவசியம் ஏற்ற வேண்டிய தீபம் குறித்தும் தனியாக ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. மேலும் நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஆபரணம் வந்து சேர மாட்டேங்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது தங்கம் வாங்குவதற்கான யோகம் வந்து அமைய மாட்டேங்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இன்னைக்கு ஆவணி அவிட்டத்துடன் கூடிய பௌர்ணமி இருக்கிறதுனால, அதுவும் அவிட்ட நட்சத்திரம் இருக்குது இல்லையா, இது தங்கத்தோட நெருங்கிய தொடர்பு உண்டு. அதனால் தங்கம் சேர்வதற்குண்டான ஒரு எளிய சின்ன தாந்திரிக பரிகாரம் வந்து சொல்லியிருக்கேன். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு அதை வந்து செஞ்சிடலாம். அதை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக குண்டுமணி தங்கம் இல்லைன்னு வருத்தப்படுறவங்க வீட்டில் கூட நிறைய வந்து நகைகள் சேர்வதற்கு வாய்ப்பு வந்து அதிகம். இந்த வீடியோக்களெல்லாம் இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்து பலனடையுங்க. சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். எப்போவுமே இந்த பௌர்ணமி நாளில் கடல் அலைகள் எல்லாம் நல்லா வந்து மேலெழும்பி வரும். அதாவது நல்ல ஒரு ஈர்ப்பு சக்தி வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் இந்த நீருக்கும் சந்திரனுக்கும் வந்து நெருங்கிய தொடர்பு உண்டு அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் சந்திரனுடைய காரகத்துவம்னு பார்த்திங்கன்னா இந்த நீரையும் வந்து சொல்லலாம். எப்போதுமே நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் பௌர்ணமி அன்னைக்கு கண்டிப்பாக தண்ணீரை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லிடுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நிலவுக்கும் தண்ணீருக்கும் நிறைய தொடர்பு உண்டு அப்படிங்கிறதுனாலையும் அன்னைக்கு தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாத்துக்குமே உடனடி பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுனாலையும் சொல்லிடுவேன். அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கும் நாம் ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு தான் இந்த பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு தூங்குவதற்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் செய்யலாம். இன்னும் பர்ஃபெக்டாக சொல்லணுன்னா இரவு எட்டு மணிக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஏன்னா அப்போ நல்லா முழு நிலவு தன்னுடைய நேர்மறை ஆற்றலை இந்த பூமிக்கு வழங்கிட்டு இருக்கும். அதாவது நல்லா பளிச்சுன்னு வந்துட்டு அந்த வெளிச்சம் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அதனால் அந்த டைமில் வந்துட்டு நீங்கள் செய்யலாம். சரி, இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி டம்ளரோ பவுலோ வந்துட்டு எடுத்துக்கோங்க. கண்ணாடி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த கண்ணாடி பொருட்களில் பார்த்தீங்கன்னா பஞ்சபூத சக்தியும் அடங்கி இருக்குது. அதனால் அதை வந்து எடுத்துக்கோங்க. இப்படி கண்ணாடி இல்லை, வேறு வழியே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் சில்வரோ பீங்கானோ வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. ஆனால் ப்ரிஃபரன்ஸு கண்ணாடி டம்ளருக்கு கொடுங்க. இப்போ இதில் சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சிக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் ரோஸ் வாட்டர் இருக்குது, அதாவது பன்னீர் இருக்குது அப்படின்னா அந்த பன்னீர் வந்து நீங்கள் ஒரு ஒரு மூடியாவது இந்த தண்ணீரோடு வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி உங்கள் வீட்டில் ரோஸ் வாட்டர் இல்லை அப்படிங்கும்போது பத்து பதினஞ்சு மல்லிகை பூக்கள், அது வந்து குண்டு மல்லியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். குண்டு மல்லிப்பூ இல்லைங்கும்போது முல்லைப்பூ, ஜாதி மல்லி இது போல் ஏதேனும் ஒரு நறுமணம் மிகுந்த பூக்களை வந்துட்டு நீங்கள் இந்த தண்ணீரில் வந்து போடணும். இந்த பூக்கள் எல்லாம் கிடைக்கலன்னா நீங்கள் பன்னீர் ரோஜா இருக்குது இல்லையா, அதை கூட போடலாம். என்ன வெண்மை நிறத்தில் இருக்கிற மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான குண்டுமல்லி பூக்களை இந்த தண்ணீரில் போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா சந்திரனுடைய சகோதரி தான் மகாலட்சுமி தாயார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இந்த பௌர்ணமி திதியில தான் லக்ஷ்மி குபேரர் பூஜை கூட நம்ம வந்துட்டு செய்வோம். அதனால பௌர்ணமிக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் நிறைய தொடர்பு வந்து உண்டு. ஏன்னா பெண் தெய்வ வழிபாட்டிற்கு மிக மிக உரிய நாளாக இந்த பௌர்ணமி திதி வந்து இருக்குது. இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு இதில் ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் வந்து போடுங்க. நல்லா வேறு தண்ணியில் கழுவிட்டு அதன் பிறகு இந்த தண்ணியில் வந்து அந்த ஐந்து ரூபாயை போடுங்க. எதுக்காக இது போடுறோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வீட்டில் எப்போதுமே பணம் வந்து பற்றாக்குறையே இருக்கவே கூடாது. பணம் வந்து கையில் தாராளமாக புரளணும், இல்லைங்கிற பேச்சே இருக்கக்கூடாது. அதையும் மீறி இப்போ ஏதாவது ஒரு உடனடி தேவைக்கு நமக்கு பணம் வேண்டும் அப்படின்னாலும் கூட இந்த மெத்தடை செய்யும்போது நம்மளுக்கு ஏதாவது ஒரு வகையில் பண வரவு வந்து அதிகரிக்கும், ஏதாவது ஒரு வகையில் பணம் கிடைக்கும், நமக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து செய்கிறோம். அதனால் அந்த அஞ்சு ரூபாய் வந்துட்டு இதில் போட்டுக்கோங்க.
அடுத்து ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. எந்த கோடுகளும் இல்லாத கிறுக்கல்களும் இல்லாத நல்ல ஒரு அன்ரூல்டு ஷீட்டாக வந்து எடுத்துக்கோங்க. ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற இந்த நம்பர்ஸை நான் எப்படி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கிறேனோ அதே ஆர்டரில் வந்துட்டு நீங்கள் எழுதணும். இதில் இருக்கிற ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒவ்வொரு சக்தி வந்து உண்டுங்க. பார்த்திங்கன்னா ஒரே நம்பர் இன்னொரு தடவை வர மாதிரி இருக்கும், அதாவது டபுள் டபுளாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. இது ஒரு பவர்ஃபுல்லான லக்ஷ்மி யந்திரா, அதனால் நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி தரும். நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன் பாருங்கள். One one eight eight five five seven seven two two four four six six one one zero three three. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தாலும் இப்படி தான் வந்துட்டு சொல்லணும். Eleven eighty eight fifty five இப்படி வந்து சொல்லக்கூடாது, தனித்தனியாக தான் வந்து சொல்லணும். இப்போ ஸ்கேல்லையோ இல்லை கையிலையோ இதே மாதிரி ஒரு எந்திரத்தை நீங்கள் அந்த ரெட் கலர் பேனாவை வச்சு அந்த பேப்பரில் வந்து வரைஞ்சிக்கோங்க. அதன் பிறகு அது நான்கு மூலையிலையும் மஞ்சள் தூள் வந்துட்டு கார்னரில் வந்துட்டு வைங்க. இப்போ எப்படி பத்திரிக்கைக்கெல்லாம் வைப்போம் அதே மாதிரி வந்து வச்சிடுங்க. இப்போ இந்த தண்ணீரில் இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. போட்டால் பேப்பர் வந்து கிழிஞ்சிடும், இந்த நம்பர்ஸ் எல்லாம் அழிஞ்சிடும் அப்படின்னு எதையுமே நீங்கள் போட்டு யோசிச்சுக்கவே வேண்டாம். நீங்கள் இதை எழுதுறீங்க, தண்ணீரில் போடுறீங்க, அதுதான் உங்கள் வேலை. அதன் பிறகு நீங்கள் இதை பற்றி ஒரி பண்ணிக்கவே தேவையில்லை. இப்போ இந்த டம்ளர் எடுத்துகிட்டு வீட்டில் நல்லா நிலவு தெரிய இடத்துல வந்துட்டு நீங்கள் உட்காந்துக்கணும். அது மொட்டை மாடி, பால்கனி, உங்கள் வாசல் எங்கே வேணால் இருக்கலாம். அங்கே வந்துட்டு நீங்கள் இந்த டம்ளரை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த முழு நிலவை பார்த்த மாதிரி நீங்களும் உட்காந்துக்கோங்க. உங்கள் முன்னாடி இந்த தண்ணீரையும் வந்து வச்சுக்கோங்க. இப்போ அந்த முழு நிலவு பார்த்த மாதிரியே என்னிடம் பணம் நிறைய இருக்கிறது, என்னிடம் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது, பணம் என்னை விரும்புகிறது, நானும் பணத்தை விரும்புகின்றேன், பணத்தை நான் ஈர்க்கின்றேன், என்னை பணம் ஈர்க்கின்றது, என்னிடம் தேவைக்கு அதிகமாகவே பணம் சேர்கின்றது அப்படின்னுட்டு பணம் உங்ககிட்ட நிறைய இருந்தால் எந்த மாதிரியெல்லாம் உங்கள் மனசில் தோணுமோ அதையெல்லாம் வந்துட்டு நீங்கள் இங்கே சொல்லணும். இங்கே வந்து பணம் எனக்கு இல்லை, வீட்டில் தீந்துடுச்சு, கடன் பிரச்சனை இருக்குது அப்படியெல்லாம் வந்து சொல்லக்கூடாது. பணம் நிறையா இருந்தால் எப்படி இருக்குமோ அதை வந்துட்டு இங்கே நீங்கள் சொல்லணும். சொல்லும்போது நீங்கள் சொல்கிற வார்த்தைகளை இந்த தண்ணீர் வந்து உட்கிரகிச்சு வச்சுக்கும். ஒரு பத்து நிமிடம் கழித்து நீங்கள் இந்த தண்ணீரை எடுத்துகிட்டு வந்து எங்கேயாவது பத்திரமான ஒரு இடத்துல வந்து வச்சுக்கோங்க. அதாவது ஒரு பாட்டிலில் கூட போட்டு மூடி போட்டு வச்சுக்கலாம். ஒரு நாள் முழுவதும் அப்படியே இருக்கட்டும். இப்போ உங்கள் வீட்டில் ஜன்னல் கிட்ட நல்லா நிலவு தெரியும்னா ஜன்னல் ஓரத்தில் கூட இந்த தண்ணியை வச்சிடலாம். இல்லைன்னா உங்களுடைய நிலைவாசல் படியிலையோ இல்லை வாசல்லையோ கூட இந்த தண்ணீர் வந்து வச்சிடலாம். திறந்த மாதிரியே தான் வந்து வைக்கணும், மூடி வைக்கக்கூடாது. இப்போ மொட்டை மாடியிலே வச்சுட்டு வந்தாலும் யாரும் எடுக்க மாட்டாங்கன்னு நினச்சிங்கன்னா அங்கேயே கூட நீங்கள் வச்சுட்டு வரலாம், எந்த தவறுமே கிடையாது. ஒரு நாள் முழுவதும் அந்த நில ஒளியில் இருக்கணும். மறுநாள் வந்து இதை ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு அந்த பாட்டிலை ஓப்பன் பண்ணி நீங்கள் இதில் இருக்கிற தண்ணீரை வீட்டினுடைய எல்லா மூலை முடுக்குகள்லையும் வந்து தெளித்து விடுங்க. எல்லா ரூம்லேயுமே வந்து தெளித்து விடுங்க. தெளித்தது போக மீதி தண்ணீரை பத்திரமா க்ளோஸ் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
எப்போவாச்சும் உங்களுக்கு எமர்ஜென்சியாக பணம் தேவைப்படுது, ஒரு அவசர தேவைக்கு தேவைப்படுது அப்படிங்கும்போது இந்த தண்ணீர் எடுத்து மறுபடியும் வீட்டினுடைய எல்லா மூலைகள்லையும் வந்துட்டு தெளிச்சுட்டு மனதுக்குள்ளாரியே பணம் உங்களை தேடி வரணும்னு சொல்லி ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக இந்த பிரபஞ்சத்தில் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு உடனடி தேவைக்கான பணமும் வந்து கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பெண்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தாராளமாக இந்த மெத்தடை செய்யலாம். இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.